ஹாய், லைவ்ல இருக்கிறவங்க வாங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய்மா கண்ணன் வணக்கம் வணக்கம். ஹாய் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? காலை வணக்கம் எல்லாருக்கும் வாங்க. கோபி கிருஷ்ணன் ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம்மா வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா? காலை ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம். யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தெரிஞ்ச வரைக்கும் படிக்கிறேன், யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. என்ன பண்றீங்க? சும்மாதாம்மா இருக்கேன், சும்மா தான் இருக்கேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே எல்லாம் ஒரு லைக் விட்ருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலை வணக்கம் கீதாம்மா. காலை வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம் வாங்க. சன் ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க.
ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டேன். சமையல் என்ன அக்கா? சாப்பாடு வந்து பாப்பா தாம்மா செஞ்சிட்டு இருக்கா. அவ ஏதோ இது காய் சாப்பாடு செய்யறாளாம். அதனால அவளே செய்யறமான்னா. சரி, இன்னைக்கு லீவ் தானே, அதனால அவ செஞ்சிட்டு இருக்கா. ஹாய் ஹாய் மணி ஹாய்மா வணக்கம் வணக்கம். ரமேஷ் ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம் அண்ணா வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம். மணி குட் மார்னிங். காலை வணக்கம் காலை வணக்கம்மா. உங்க ஊர்? என் ஊர் முத்து, நான் சென்னைம்மா சென்னை. நீங்க மிகவும் அழகா இருக்கீங்க அக்கா. ஓகேம்மா பிஜே, ஓகே ஓகே ரொம்ப நன்றி. அப்படியே எல்லாம் ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மணி லைக் டன் ஓகேம்மா ஓகே ரொம்ப நன்றி. அப்படியே எல்லாம் லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகண்ணா வணக்கம் வணக்கம் வாங்கண்ணா. கீதா சகோதரி இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? அண்ணா இல்லை, நான் இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களாண்ணா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? முருகண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய் லைக் போட்டேன் தங்கச்சி. ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றிங்க. கதிர் ஹாய் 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 வணக்கம். வில்லேஜ் அண்ணா வணக்கம் வணக்கம் வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா வில்லேஜ் அண்ணா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு வில்லேஜ் அண்ணா? கோபிகிருஷ்ணன் பாப்பா என்ன பண்றாங்க? உள்ள ஒருத்தி படிச்சிட்டு இருக்கா, ஒருத்தி சமையல் செஞ்சுட்டு இருக்கா. பெரியவ காய் சாப்பாடு காளான் சாதம் செய்யறாளாம். அதனால சரி செய்யட்டும் அப்படின்னு. ம். யாரும் தப்பா கமெண்ட் போடாதீங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு தப்பா கமெண்ட் போடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் தமிழ்ல போடுங்க. இங்கிலீஷ்ல போட்டு நான் படிக்கலைன்னா யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது சொல்லிட்டேன். சரிங்களா? சாரிங்க. குட் மார்னிங் குட் மார்னிங்மா. குட் மார்னிங் வணக்கம் வணக்கம். லைக் போட்டாச்சு. ரொம்ப நன்றி வில்லேஜ் அண்ணா. ஹாய் ஹலோ சிஸ்டர், முதல் முறையாக உங்கள் வீடியோ பார்க்கிறேன். அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிம்மா சிவகுமார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ம் சாப்பிட்டீங்களா? என்ன ஊர் நீங்க? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நல்லா இட்லி சாம்பார் சாப்பிட்டேன் தங்கச்சி. சரிங்க அண்ணா சரிங்க அண்ணா. ம் என்ன ஊர் அக்கானா? சென்னைம்மா சென்னைம்மா. ம் கோபிம்மா நான் சென்னை சென்னை. ஹாய் ஹாய்மா வணக்கம் வணக்கம் அண்ணா வணக்கம் வணக்கம். சாப்பாடு பாகற்காய் குழம்பு. அப்படியாண்ணா? சரிண்ணா சரிண்ணா. சார் வந்துச்சு வந்துட்டாரா? வந்துட்டாங்க வந்துட்டாங்க. தூங்கிட்டு இருக்காங்கண்ணா. வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தாரு, வந்துட்டு தூங்கிட்டு இருக்காரு. அப்படியே லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக் போட்டுக்கோங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் தமிழ்ல கமெண்ட் போடுங்க முடிஞ்ச வரைக்கும். யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நான் சொல்லிடுறேன். முடிஞ்ச வரைக்கும் தமிழ்ல போடுங்க. அதுமாதிரி தப்பா யாரும் கமெண்ட் போடாதீங்க தயவு செஞ்சு.
பாலமுருகன் ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம். மலையாளம் தெரியாது, ஹாய்ங்க. இருந்தாலும் ரொம்ப நன்றி. அங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் போட்டாச்சு கிருஷ்ணன். நான் கோயம்புத்தூர் பையன் சிவராமன். சிவராமண்ணா வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டீங்களாண்ணா? ஓகே ஓகேண்ணா. கோயம்புத்தூரா? மழையா நாங்களாம்? வீட்டில் ஓகே ஓகே. வீட்டில் அனைவரும் நலமா? தங்கச்சி நல்லா இருக்காங்கம்மா. நல்லா நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க. அவர் நேற்று மலை சுத்திட்டு வந்தார்ல, அதனால காலைல வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அருண் ஹாய் ஹாய்மா. ஹாய் ஹாய் அக்கா சொல்லுமா சொல்லுமா. Hi hi. Hi sister, good morning. வணக்கம்மா வணக்கம் வணக்கம் வாங்க. ஏம்மே? ம், ஆயிரம் தோட்டத்தில் பல்லாயிரம் மலர்கள் இருந்தாலும் ஒருவருக்கு மட்டுமே கொடுத்து வச்சு இருக்கும் ரோசா. Okay okay. Kannan நலமா அக்கா? நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களாம்மா? சாப்பிட்டீங்களாம்மா? என்ன சாப்பிட்டீங்க? Hi hi hi, good morning. வணக்கம் வணக்கம்மா. Good morning good morning. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்மா. நான் ஒன்றும் இல்லைம்மா, இனிமேதான் டீ சாப்பிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கேன். ம், பாப்பா செஞ்சிட்டு இருக்கா. கோயம்புத்தூரில் மழையே இல்லை சிஸ்டர், வெயில் தான் அடிக்குது. அப்படியா? நான் சென்னையில ரெண்டு நாளா மழை நைட்ல பெஞ்சுது. நேற்று நைட்டு மழை இல்லை, இப்போ நல்ல வெயில் அடிக்குது. சரவணன் ஹாய் ஹாய் அன் தம்பி அண்ணா தெரியல. ஹாய்மா வணக்கம் வணக்கம். ஆ, ராஜேஷ் என் இனிய சகோதரிக்கு காலை வணக்கம் மற்றும் நன்றி மாறாத வே- வேளாங்கண்ணியில் மீனவன் நாகப்பட்டினம். வணக்கம்மா வணக்கம்மா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க காலையில? மலையாங்கலாம் கண்ணன் வேளாங்கண்ணி சூப்பர் ஊர்ல நாகப்பட்டினம் பக்கம் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். ஹாய் ஹாய்மா கண்ணன். உங்க பேர் என்ன? என் பேர் கீதாம்மா, கீதா. ஆ, அக்கா ஏ ஹாய் ஹாய்மா வணக்கம். ஆ, உன் புருஷன் கொடுத்து வச்சாங்க. வந்தா நல்ல கமெண்ட் போடு காலையில, இல்லைன்னா வராத. இது மாதிரி கமெண்ட் போடாத, சரியா? ஏன் உன் பொண்டாட்டி கூட தான் சொல்லலாம். என் புருஷனை வந்து சொல்ல சொல்லிட்டா, இல்ல உன் அக்கா தங்கச்சின்னு சொல்ல சொல்லிட்டா? உன் வீட்லயும் பொண்ணுங்க இருக்காங்களே, இப்படிலாம் நீ பேசுவியா? மரியாதை கேட்டுருவ இன்னொரு வாட்டி என் லைவ்ல வந்தேன்.
Hi hi. Like and God ஹாய்மா வணக்கம். சாரிம்மா பார்க்கல. ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம். லைக் டன் சப்ஸ்கிரைப் கீதாஜி. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. பேரு படிக்கலைங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. ரொம்ப நன்றிங்க பண்ணதுக்கு. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் தமிழ்ல போடுங்க, நான் படிக்கிறேன். யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, சாரிங்க. சரிங்களா? அது மாதிரி யாரும் தப்பா கமெண்ட் போடாதீங்க தயவு செஞ்சு. ரொம்ப நன்றிங்க சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸ்ரீனிவாசா நினைக்கிறேன். ஓகே, ரொம்ப நன்றிம்மா. ராமசாமி ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம். மலர் குட் மார்னிங் குட் மார்னிங் மாமா. காலை வணக்கம் காலை வணக்கம். சென்னையில எந்த பகுதியில் சிஸ்டர்? அண்ணா சாலிகிராமம் சாலிகிராமம். சாதிக் அண்ணா வணக்கம் வணக்கம். வாங்க சாதிக் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தெரியாம சாதிக் அண்ணாவை பிளாக் பண்ணிட்டேனே. சாரி அண்ணா, சாதிக் அண்ணா, சாரி சாரி அண்ணா. ஹாய் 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 வணக்கம் வணக்கம். என் இனிய சகோதரி சாப்பிட்டியா அம்மா? நல்லா இருக்கியா? எப்போதும் சந்தோஷமா இருமா, இருக்கு கடந்து போகும் எல்லாம் சில காலம் அண்ணன் சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி ரமேஷ், ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் அக்கா, ஹாய்மா, ஹாய் வணக்கம், ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம். காலை வணக்கம் சகோதரி. ஆதிதேவர் வணக்கம் வணக்கம். தேவரே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ம் I am subscribe பண்ணுறேன். ஓகே, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா. மணி சாப்பிட்டியாம்மா? மணி என்ன ஊரு? வாங்க. வேலை மு வேலை முடிஞ்சதா? ஆதிதேவே முடிஞ்சிச்சு. சமையல் தான் இன்னைக்கு பாப்பா செஞ்சுட்டு இருக்கா. காளான் சாதம் செய்யறாளாம். அதனால சரி செய்யட்டும்னு சொல்லிட்டு நான் உங்களை லைவ் போட்டுட்டு இருக்கேன்.
ஹாய் அக்கா, வாய்ஸ் கேட்கல, சத்தமா பேசுங்க. சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா ஓகேம்மா. ஆதி தேவ் சகோ காலை வணக்கம் முருகன் சொல்றாங்க. ம் யோசிக்காத அக்கா, விட்டுட்டு வேற பக்கம் போக. காலை வணக்கம். சரிம்மா சரிம்மா, ஓகே, ரொம்ப நன்றிம்மா. குட் மார்னிங்மா அன்பு. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். குட் மார்னிங்மா ரமேஷ். ஹாய் ஹாய் மூர்த்தி ஹாய்மா, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்மா. ராஜா ஹாய் ஹாய், வணக்கம். நான் தெரியல, இருந்தாலும் ரொம்ப நன்றிங்க. ஹாய்ங்க hi Raja, good morning good morning good morning. Hi hi, வணக்கம் வணக்கம் வாங்க. தினமும் காலையில் எத்தனை மணிக்கு லைவ் வரீங்க? டைம் சொன்னீங்கன்னா பரவாயில்லை. சிவராம் அண்ணா, நான் டைம்லாம் ஒன்றும் நான் இது பண்ணல. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது போடுவேன். டைமிங்லாம் செட் ஆகல. நைட்டில் வந்து ஏழு மணிக்கு போடுவேன், இல்லைன்னா ஏழரை மணிக்குள்ளே போட்டுருவேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நோட்டிஃபிகேஷன் வரும். நான் லைவ் போட்டால் கண்டிப்பாக வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹாய் பாலு ஹாய், வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா காலையில்? எல்லாருக்கும் காலை வணக்கம் வாங்க. யாரும் தப்பாக கமெண்ட் போடாதீங்க தயவு செஞ்சு. தமிழில் போடுங்க முடிஞ்ச வரைக்கும் வாங்க. ஹாய் அக்கா, ஹாய்மா, ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்க? இன்னும் இல்லைம்மா, சாப்பிடணும், இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் என்ன சாப்பாடு? பாலசுப்ரமணியா. அப்படியே லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக் போட்டுக்கோங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். எங்க இருக்கீங்க? வீட்டில் தான்மா, வீட்டில் தான் இருக்கேன்.
லைக் போட்டியா? ரொம்ப நன்றிமாங்க. ரொம்ப நன்றி. அப்படியே புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோலாம் பாருங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய் எஸ்வி ஹாய்மா, வணக்கம் வணக்கம். ரொம்ப நன்றி முருகண்ணா. இன்றைய நாள் உங்கள் இனிய நாளாக. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. இது மாரி வாழ்த்தெல்லாம் ஒரு மனசு வேணும்ண்ணா. ரொம்ப சந்தோஷம்ண்ணா. உங்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாகட்டும்ண்ணா. இது மாரி கேட்கலாம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. ரொம்ப நன்றி அண்ணா. ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம்மா. கேஎஸ்ஏ ஹாய் வணக்கம் வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் எத்தனையோ லைவ் பார்த்துட்டேன் சிஸ்டர். நீங்க ரொம்ப அமைதியா பேசுறீங்க. மிக்க நன்றி சிஸ்டர். அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. ரொம்ப நன்றிங்க. நீங்களா ச பேசும்போது நல்லவங்க இது மாதிரி இருக்கும்போது அப்புறம் என்ன பேசுறது? தப்பா கமெண்ட் வரும்போது தான் கொஞ்சம் இப்பதான் அதுவும் நான் பேசுறேன். நான் அதுக்கு மேல பேச மாட்டேன், டெலிட் பண்ணிடுவேன். சரி, நம்ம எவ்வளவு நாள் தான் பொறுக்கிறது? அதனால தான் கொஞ்சம் பேசிடுறேன். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, சரிங்களா? ஆஹ் தமிழ் ஹாய். மீண்டும் வருகிறேன் தங்கச்சிம்மா. சரி அண்ணா, சரி அண்ணா. ரொம்ப நன்றி முருகண்ணா. பாய் பாய் அண்ணா. ரொம்ப நன்றி. லைவ் ஒரு வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி முருகண்ணா. லைவ் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, வேலை இருந்தா பாருங்க அண்ணா. ஹாய் ஹாய்மா, வணக்கம் வணக்கம். குட் மார்னிங்மா, குட் மார்னிங்மா, குட் மார்னிங். ஹாய் அக்கா, ஹாய்மா, ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. சங்கர் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். அப்படியே லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக் போட்டுக்கோங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சென்னைம்மா, நான் சென்னை சென்னை.
சாப்பிட்டியாக்கா? நான் சாப்பிடலமா, இன்னும் இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே முடிஞ்ச வரைக்கும் தமிழ்ல போடுங்கப்பா. யாரும் தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க. தப்பா இருந்தா கூட இங்கிலீஷ்ல எனக்கு தெரியாது சொல்லிட்டேன். கொஞ்சம் தயவு செஞ்சு தப்பா யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. பண்றது ஸ்பேனர் யாருமே வரல போல. என்ன பண்றது? அதனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸ்பேனர் வந்தா கொஞ்சம் பேசலாம், அதனால பார்த்தேன். ப்ளீஸ் my name தீனாவா? ஹாய் ஹாய்மா, வணக்கம் வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களாம்மா? என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோலாம் பாருங்க. சென்னைம்மா, சென்னை சென்னை. சாதிக்க நான் வேற பிளாக் பண்ணிட்டு வர சார். அவரு மேல தப்பா கமெண்ட் அதை டெலீட் பண்றதுக்கு அவர் வேற பண்ணிட்டு என்ன நினைக்கிறாரோ தெரியல வேற. ஹாய்மா, ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். ஹாய் அக்கா, ஹாய்மா, வணக்கம் வணக்கம். ஹாய் மாஸ், ஹாய், வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு பரவாயில்லையா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கேன். சாப்பாடு இப்போதான் இனிமேல் தான் சாப்பிடணும்ண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணா? நான் வேற இதுவாயிடுச்சுன்னு நினச்சிட்டேன், சாரி அண்ணா. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், இன்னும் சாப்பிடணும். டீ சாப்பிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கேன் நான். அவர் தூங்கிட்டு இருக்காரு. நேற்று மலை சுத்திட்டு வந்தாரு, தூங்கிட்டு இருக்காரு. வேலைக்கு கிளம்புறேன் சிஸ்டர், ஏழு மணி கண்டிப்பா உங்க லைவ் வரேன் சிஸ்டர். நன்றி நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி. லைவ் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பா ஏழு மணிக்கு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பாருங்க தங்கச்சி, வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க அண்ணா. சரி, நான் வேலை இருந்தா பாருங்க அண்ணா. கண்டிப்பா ஏழு மணிக்கு எதிர்பார்க்குறோம் அண்ணா. ஓகே ஓகே அண்ணா, ரொம்ப நன்றி. ப்ளீஸ் உங்க பேர் கொஞ்சம் தமிழ்ல போடு தங்கம், எனக்கு அது கொஞ்சம் இதுவாகல, சாரி. இரவு லைவ் வருகிறேன். ரொம்ப நன்றி முருகண்ணா. ஓகேண்ணா, பாய்ண்ணா. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், லைவ் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நைட்டு வாங்க, கண்டிப்பா வாங்க அண்ணா. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். Okay okay Kumar hi, Geetha hi, வணக்கம்மா, வணக்கம் வணக்கம். அப்படியா?
சரிங்க சரிங்க. ஓகே ஓகேம்மா, ஓகே, ரொம்ப நன்றி. நான் தான் thanks சொல்லணுமா? ஹாய் சிஸ்டர், ஹாய்மா, ஹாய் எஸ், வணக்கம் வணக்கம்மா. மிஸ் ஹாய் ஹாய்மா, வணக்கம் வணக்கம். வாங்க. அப்படியே லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க. ஹாய் வணக்கம் வணக்கம். நீங்க யார் என்று தெரிந்து கொள்ளலாமா? உங்க கொள்ளலாமா என்று நினைக்கிறேன். உங்கள் பெயர், உங்கள் கணவர் பெயர் என்ன என்று வேலை பார்க்கிறீங்க? அண்ணா என் பேர் கீதா. எங்க வீட்டுக்கார் பேர் சேட்டு. அவர் பூ வியாபாரம் பண்றாங்க. பாப்பா ரெண்டு பேர் இருக்காங்க. நாங்க நாலு பேர் இருக்கு எங்க ஃபேமிலி. நான் வீட்டில் பூ கட்டுவேன், துணி தைப்பேன், டைலர் அந்த மாதிரி தான் வேலை. மிஸ் ஹாய்மா, ஹாய். எஸ் எஸ் வாமா வாமா. ஹாய் குட் மார்னிங் சிஸ்டர். வணக்கம் அண்ணா, வணக்கம் எஸ் எஸ் வாங்க வணக்கம். செல்வம் என்ன போடுறீங்க? இங்கிலீஷ்ல போட்டிருக்கீங்க. எங்கேயோ போட்டிருக்கீங்க, மறுபடியும் அதே போட்டிருக்கீங்க. தப்பா போட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. ரவி ஹாய்மா, ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். ஆமா சாப்பிட்டீங்களா? அப்படியே அக்காவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க. சரிங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய்ங்க. நான் மணி பதினோரு மணிக்கு வரேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லைவ் வரேன். எல்லாரும் வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு மாதிரி டேரா ஆகுது. Super super very nice. Hi hi. எதையும் அப்படியா? உங்க அம்மாட்ட போய் கேளு. அவுத்து போட்டு ஒரு வீடியோ எடுத்துட்டு வா. அது வேணா போட்டு காமிக்கலாம். சரியா? இல்ல உங்க அக்கா தங்கச்சிட்ட கேளு. உன்னெல்லாம் என்னான்னு பெத்தா உங்க அம்மான்னு தெரியல. சரியா? கம்முன்னு மூடிட்டு போயிடு. நீலாம் இருக்கிற பாரு. உங்க வீட்டுல பொம்பளைங்களே இல்லையா? உங்க அக்கா தங்கச்சி உன் பொண்டாட்டி காமிக்க சொல்லு, நல்லா இருக்கும். சரியா? இல்ல உன் பொண்ணு யாருன்னா இருக்காங்களா?
காலை வணக்கம். காலை வணக்கம். காலை டிஃபன் சாப்பிட்டாச்சா? இல்லம்மா, இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட், ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். முகமது ஹாய் ஹாய், வணக்கம். லைக் போட்டு ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. கேசவன் ஹாய் ஹாய், வணக்கம்மா வணக்கம்மா. பதிவு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க சாப்பிட்டீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அப்படியே எல்லாம் ஒரு லைக் போட்டுருங்க. புதுசா வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் எனக்கு தெரியாது சாமி. தமிழ் போடுங்க, முடிஞ்ச வரைக்கும் தமிழ்ல போடுங்க. யாரும் தப்பா கமெண்ட் போடாதீங்க. கொஞ்சம் சத்தமா பேசுங்க சகோதரி. அப்படியா? சரிங்க சரிங்க, ஓகே ஓகே. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். நான் சரி லைவ் முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு வரலான்னு பார்த்தேன். ஆ. முருகன் ஹாய் ஹாய்மா, வணக்கம் வணக்கம். ம் சவுண்ட் சவுண்டு கேட்கலையா? சரிங்க சரிங்க, ஓகே ஓகே. அப்படியே எல்லாம் ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோலாம் பாருங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே ஓகே. சரிங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஒரு பதினோரு மணிக்கா வரேன், சாப்பிட்டுட்டு வரேன். அப்பதான் என்னால சத்தமா பேச முடியும். வந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்ங்க எல்லாருக்கும், பாய் பாய்.